வாடா இலங்கை ஆண்டவனே, இங்கிலாந்து இளவரசனே, தம்பி பேர் என்ன?
நாச்சி முத்துங்க.
ஓம் பேர யாரா கேட்டா? பேச்சு முத்து பேர் கேட்க சொல்லு.
பேச்சு முத்தா? பேச்சு முத்து பேராசி எப்படி இருக்குன்னு பாக்கணும். வந்து ஒரு சீட்டடு ராஜா. வா.
கேட்டை திறந்து விட்டானே கிளி வெளியே வரும். சோறு தான் திங்கிற நீ, திறந்து விடு.
திறக்கிறேன். வெளியே வந்து ஒரு சீட்டடு ராஜா.
டேய், ஏன்டா வாயிலா ஜீவனை போட்டு உயிரை வாங்குறீங்க? இந்த கிராமம்ல நம்மளுக்கு தேவையில்லடா, வாங்கடா போலாம்.
அட சும்மா இருப்பா. ஏற்கனவே சாம கூட இங்க வாயில விழுந்தா ஊர் பூரா அவனை பைத்தியம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பரிகாரம் தான் பாத்துட்டு இருக்கோம்.
எது எது எனக்கு பைத்தியமா? எவன்டா சொன்னவன்?
டேய், ஊரே சொல்லிக்கிட்டு இருக்கடா உனக்கு பைத்தியம்னு. பார்த்து முடிக்கிறது வரைக்கும் வாய் முடிக்கிட்டு சும்மா இரு. அண்ணே நீ பாருண்ணே.
தம்பிகளை நல்லா கேட்டுங்க. மதுரை வீரசாமி அருவாளோட வந்திருக்கு. தம்பி பேச்சு முத்து ஜாதகத்துல அருவா தோசை இருக்கு.
டேய், சரியா தாண்டா வந்திருக்கு.
இவங்க முன்னோர்கள் யாரோ மதுரை வீர அருவாளை திருடி தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கு பரிகாரம் பண்ணி ஆகணும். அதனால ரெண்டு அடி உயரத்துல அருவாளை அடிச்சு குளத்தங்கரையில வச்சு பூஜை பண்ணி ஒரு கோழியை அறுத்து அந்த கோழியை அறுத்த அருவாளை பதினோரு நாள் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து தலையை சுத்தி தண்ணீரை தூக்கி போட்டா அந்த தோஷம் நீங்கிடும்.
அட பாவிகளா, நம்ம அப்பன் தாத்தெல்லாம் பெரிய கலாணி பிள்ளாவில இருந்திருக்காங்க. சாமியோட அருவாளை திருடி இருக்கனாலதான் நம்மளுக்கு இந்த திருட்டு புத்தி அப்படியே வந்திருக்கு. டே அப்பா, மதுரை வீர சுவாமியே, எங்க அப்பேன் தாத்தேன் பாட்டேன் பூட்டேன் இவங்க எல்லாம் கோஷ்டியோட களவாண்டதுக்கு என் கைய பழி வாங்கிறாதப்பா.
பொட்ட பிள்ளை சமாச்சாரமாச்சே, சமாதானமா போயிடலாம் தான் நான் நினைக்கிறேன். நான் பின்னாடியே போனா முன்னாடியே ஓடிட்டு இருக்கான். எதை சொல்றது, எப்படி பேசுறது?
நீ தான் கடைசி வரைக்கும் கூடயே இருந்து என் கையை மட்டும் இல்லப்பா, என் உடம்புல இருக்க எல்லா பொருளையும் காப்பாத்தணும்ப்பா. அப்பனே.
என்ன பண்ற?
எல்லாருக்கும் திஷ்டி கழிச்சண்டா.
அங்க பாரு, அருவாளை வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
ஏன்பா பேச்சு கரெக்டா வெட்டு இல்ல?
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வேற முண்டை வேற நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
என் கையளவு உடம்பு இல்ல அவனுக்கு, என்ன வெட்டுவானா?
பில்லி சூனிய சமாச்சாரம் மாதிரி தெரியுதுனே.
யோ, அவன் பைத்தியக்காரன், சுத்தியும் நாலு பேர் இருக்கான், செஞ்சாலும் செய்வான், ஓடி போயிருவா.
இதே மாதிரியே வெட்டுங்கடா.
என்னம்மா ஆச்சு? பையன் பையம்மா. என்னாச்சா? என்னாச்சு? என்னம்மா ஏன் வாந்தி எடுக்கிற? அதுவா தெரியலையே.
உசுரோட இருக்கிறதே கொஞ்ச நாளைக்கு தானு டாக்டர் சொல்லிவிட்டாரு. அந்த கொஞ்ச நாளைக்காவது ஆத்தா சந்தோஷமா இருக்கட்டும்னு தான் நான் இதை உங்ககிட்ட சொன்னேம்மா.
அடிப்படி இந்த புள்ள போய் மருத்துவ வச்சு கூட்டா போ. மடி அதுவா?
என்ன முழிக்கிற? ராத்திரி பூரா முழிச்சுக்கிட்டு இருந்தது பகல்ல வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. உன் பொண்டாட்டி உண்டாயிட்டா, நீ கர்ப்பமாயிட்டா. இது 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 நீ அப்பாவாயிட்ட.
என்னங்க
ஆடி ஆடி. சொல்றி, யாரோட கருவை சுமந்துட்டு நான் தான் அதுக்கு அப்பா எங்க ஆத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சொல்றி சொல்றி சொல்றியா இல்லையா?
இந்த தாலிய எதுக்காக என் கழுத்துல கட்டினீங்க?
எங்க ஆத்தாவோட உசுரை காப்பாத்துறதுக்கு.
அந்த ஒரு வரைக்கும் அது நிம்மதியா இருக்கட்டும் என்னதான் நான் வெறும் வயித்தோட நாடகம் ஆடிட்டு இருக்கேங்க.
என்னடி சொல்ற?
அவங்க சாவோட கடைசி இடத்துல இருக்காங்களா? அந்த ஜீவன் எப்ப வேணாலும் போயிருமா?
யார் சொன்னது?
மாணிக்கையா சொன்னாரு, டாக்டர் சொன்னதா. அதனாலதான் அவங்க விஷத்தை குடிச்சிட்டு உங்ககிட்ட சத்தியம் வாங்கினா. என்னங்க, அவங்க சாவோட தேதி உங்களுக்கு தெரியாதுங்கிற சந்தோஷத்துலதான் அவங்க நிம்மதியா இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிறதா காட்டி அவங்க நிம்மதியை கெடுத்துறாதீங்க.
சார், இப்ப அவங்க பாடி இருக்கிற கண்டிஷனுக்கு நாம கொடுக்குற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே அவங்களுக்கு அவஸ்தையா இருக்குமே தவிர கியூர் பண்றதுக்கான வழியா இருக்காது. இருக்க போற கொஞ்ச நாளைக்காவது நீங்க அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறதா நாம கொடுக்குற டானிக்கா இருக்கும்.
டாக்டர், எப்படியாவது உசுரை கொடுத்தா எங்க ஆத்தால.
என்ன சார் நீங்களும் பாமரத்தனமா பேசிக்கிட்டு? Sorry sir.
ஆத்தா,
ம் என்னப்பா என்னப்பா
நான் உன்னை ஏதாவது தப்பா பேசிருக்கேனா ஆத்தா?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல போடி வாடி முண்டச்சின்னா உன்னை வஞ்சிருக்கேனே ஆத்தா.
அப்பா, நீ நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால என் நெஞ்சில மிதிச்சு தாயா வளர்ந்த. நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த சுகம் எனக்கு கிடைக்கலையேன்னு ஏங்கிருக்கேன். பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப நீ வெஞ்சேன்னு சொன்ன பத்தியா, அந்த வார்த்தையெல்லாம் கூட என் காதுக்கு தேனாத்தாயா இருந்துச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி அழுவுற?
நான் உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கேனா ஆத்தா?
என்னையா இப்படி கேக்குற? குத்து விளக்கு மாதிரி எனக்கு ஒரு மருமகளை கொண்டு வந்திருக்கு. நம்ம வம்சம் விளங்குறதுக்கு அவ வயித்துல ஒரு வாரிசு வளருது. இதை விட இந்த சிரிக்கிக்கு வேற என்னடா சந்தோஷம் வேணும்? ஐயா, என்னடா? சின்னமணி, நல்லபடியா புள்ளைய பத்தி தேரணும்னு ஆத்தா வேண்டிக்கிட்டியா தாய்?
வேண்டிக்கிட்டேன் ஆத்தா.
இந்த அம்மன் என்னைக்கு உனக்கு துணை இருப்பா. அந்த தாலி பாக்கிய கவுத்தை எடுத்து ஆத்துல விட்ட மாதிரி அங்க இருக்கிற புத்திர பாக்கிய கவுத்தையை எடுத்து ஆத்துல விட்டுடுமா?
அது ஆத்தா வந்து குழந்தை பிறந்துட்டுமே.
அத உண்டாயிட்டல்ல, அப்புறம் என்னப்பா, பரவாயில்ல போ.
அது அதெல்லாம் ஆத்தா வந்து
என்னடி நீ பதறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா.
அப்புறம் என்னடா, போ போறாசா.
ஆத்தா. என்னப்பா? போயிட்டு வா.